அண்ணன் நடந்து
இந்த பிள்ளை சிம்முக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். ம்
இந்த பிள்ளைய குடுக்கணும் மட்டும் என் தம்பி வந்துடுறாயா.
டேய் தம்பி பங்காளி, டேய் மொட்டை குண்டி, வாடா இங்க வாடா, போடுறா.
அது கெடா ஆடுறா. நாய்க்கு போய் கெடாட கம்ப காம்பினேஷன்ல கொடுக்குறீங்க. ஆமா ரைட்டு. அந்த பக்கம் அங்கிட்டு இங்கிட்டு என் பங்காளியில வரி கொடுத்தவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா, இந்த பக்கம் இந்த பாரு, எங்க அண்ணன் போறாரு பாரு.
ஆனா இவர் ஏன் கம்பத்தை விடாம சாஞ்சிக்கிட்டு?
அந்த கம்புதான் அவருக்கு ஸ்டாண்டு. கம்பை விட்டு போனார்னா கீழே விழுந்துருவார்ல.
அண்ணன் என்ன சொல்றாரு? ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் அத்தா தா தா
ஏன் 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 ஓஹோ, ஆளை பத்தியா ஆளு சைஸா இருக்காரு, காதல் இளவரசர் கமலஹாசன் மாதிரி.
சிரிப்பழகன்.
ஆனா கட்ட பழைய கட்ட செவ்வாய் இழுத்துக்கு கிடப்பாரு.
நீ அப்படி நினைக்கிற ஆளுதான் கம்பத்துல சாஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அவர் சூப்பரா இருக்குன்னு சொல்லல, உங்களை இப்படி காட்டுறாரு. மூணு பேரும் அப்படிங்கிறாரு.
பரவாயில்ல, கிட்ட கிட்ட என் பங்காளி இருக்கிறாங்க.
ஆமா, ஆனா ஆனா அவர்கிட்ட காட்டி நாய்கிட்ட காட்டிடுறாங்க. அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு தான் கிடக்கணும்.
ஏய் ஐயா போகாதீங்க, இது நல்ல பனி காலமா இருக்கு.
போகக்கூடாதுடா, இருங்கடா, உங்களுக்கு வேலை இருக்குடா, போகாதீங்கடா.
ஏய் வாடா, இங்க வாடா, இங்கிட்டு வாடா, சொல்ல சொல்றா. இந்த மாதிரி உங்க அஞ்சு பேருக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள். இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சி இன்னைக்கு நைட்டோட மறந்துடுறேன்.
ஆமா,
காலையில பள்ளிக்கூடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளை என் முன்னாடி வந்து எப்படி ஆட்டுனுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி
அப்படி பேசு. அந்த பக்கம் காட்டுங்க, இலவசம் உங்களுக்கெல்லாம்.
அண்ணன் நடந்து அம்மா ஆட்டுறத ஆட்டுங்க, பார்த்து ஆட்டுங்க.
குத்துரம் குத்துரன்னு சொல்லி போட்டு குத்தா மச்சான் போறியல என்னத்த அடிய என்னத்த அடி என்னத்த அடிய என்னத்த.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி விட்டு வைக்காம தான் போறியலே என்னத்த என்னத்த. ஆமா ராசாக்கா, அப்ப மூணு பேரும் வர சொல்லிடுவோமா?
ஆமா, வாங்க வாங்க வாங்க, ஒரு ஒரு ஆளா போட்டு போங்க, உங்களுக்கு இன்னைக்கு இலவசம் தான்.
போமா இங்க
ம், சாப்பிடு.
உனக்கு தான் ஒரு ஆளா இங்க எங்க வச்சிருக்கோம்ல.
பாரு, ரெண்டு பேரும் எப்படி காதல் வசனம் பேசிக்கிறாங்க பாத்தியா?
அடடா, அப்படியே வாங்கி பாக்கெட்ல போட்டுறாரியா?
இப்ப இப்படித்தான் இருக்கு. ஒரு ரெண்டு நாள்
யாரையா வர்றது? அவனுக்கு எடுத்தவ எல்லாம் மூத்தவளா? அப்ப நீ கடைசியில வா, உன் தொங்குச்சிய வர சொல்லு. அடி அண்ணன் நட நடந்து அவசரம்.
அந்த பிள்ளை முதல்ல வர்ணிச்சு கூப்பிடுறா, எப்படா பாசமா வர?
ஏங்க அப்படி வர்ணிச்சு கூப்பிடணுமா?
ஆ நான் வர்ணிக்கவா?
எங்க வர்ணிச்சு?
அந்த பிள்ளை சீன்ஸ் படத்துல இருந்து வர்ணிச்சு கூப்பிடுறேன்.
எங்க கூப்பிடு?
போமா இங்க. ஐர ஹைர ஹைரபா ஐர ஹைர ஹைரபா ஐம்பது கிராமு ஓட்ட வடை எனக்கே எனக்கா, என்னைய சுட்ட உளுந்த வடை எனக்கே எனக்கா, ஒண்ணு எடுத்து கடிச்சு கல்லாமா, வாயில் அடக்கி திணிச்சு கல்லாமா, ஓட்ட வடையே உளுந்த வடையே தொடையிடை விட வடை கொடம்மா.
தொடை இடை அடி கடி
ஏன்டா ஓயாம இது உள்ளேயே வருது?
எல்லாம் இப்ப உங்களை பார்க்கையில தான் வந்துகிட்டு இருக்கு.
ஒரே வாடையே அடிக்குது போல இருக்கிறான்.
உன்னைய பாத்துட்டு தான் வருதுன்னு நினைக்கிற ஆரோக்கியம்.
அதாவது நாங்க வந்து ஆம்பளை பயிலுங்க. இந்த பாரு எப்படி இருக்க பாரு, கொட்டையை தொங்கப்பட்டு தெரியலாம் பாரு.
தஞ்சாவூரை சேர்ந்த
விடு, காலையில பேசிக்கலாம்.
சீவராணி, ஏ சீமராணி என்னுடைய சீவா கூப்பிடுறா படன்னு அந்த பிள்ளை வர்றது நீ போடுறா.
சீப்பர் ராணி. ஆமா, மத்தான கொட்டுதடி மசுறு,
டேய்
மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டி எதுக்கு, கட்டித்தரியா இது எது நமக்கு? காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டி எதுக்கு, கட்டித்தரியா இது எது நமக்கு? மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. சின்னமாக இது திறந்திருக்கு, திருடி திட்டால் அது சுவை இருக்கு. ஆமா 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 அடி ஆமா ஆமா ஆமா. பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, குடிச்சு புட்டா தனி சுவை இருக்கு. ஆமா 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 அடி ஆமா ஆமா ஆமா. கம்மாயும் நிறைஞ்சிருக்கு, காக்காரி சொல் அடிப்போமா? எருமையெல்லாம் பட ஓட்டி எதிர்கரைக்கு போவோமா? பட்டு தவடு பறிச்சு கொட்ட கிட்ட வந்தாலே போவா. மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தான கொட்டுதடி மனசு, இரு மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
ஏ ஆரோக்கியம், இந்த
கொஞ்சம் ஏறட்டுமா? ஆமா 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 அடி ஆமா ஆமா ஆமா. குதிரை போல புடிச்சுக்கிட்டு, குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு உன் கூட நானு வரலாமா? ஆமா, கூப்பிடியா கூப்பிடியா பிள்ளைய? அடி அண்ணா நடண்ணா தம்பி நீ போட. அடி அண்ணா நட நடத்தி அவசரமா கைய வீசி, அண்ணா நட நடத்தி அவ
சுளுக்கு விழுந்திருக்கோம், எண்ணெய போட்டு வலிச்சு விட்டு.
போதும் மாப்பிள்ள. அடுத்த கூப்பிடுங்க.